ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one six sixteen, shloka number three. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். தேஜக க்ஷமா திருதிஸ் சௌச்சம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. பார்க்கலாம். ஒரே ஒரு பதச்சேதம். நாதி மான சாரி நாதி மானிதா ந பிளஸ் அதிமானிதா. இதுலேயும் இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுதுங்கோ. பாரத அர்ஜுனா, தேஜக தைரியம், க்ஷமா பொறுமை, திஹி திட சங்கல்பம், சௌச்சம் தூய்மை, அத்ரோக வஞ்சமின்மை. வஞ்சகமின்மை எழுதியாச்சா? ந அதிமானிதா கர்வமின்மை, கர்வமின்மை ஒரு கன்ஜங்ஷன் ஆகியவையும், தெய்வீம் தெய்வீக, சம்பதம் இயல்புடன், அபிஜாதஸ்ய பிறந்தவனுக்கு, பவந்தி உரியவை ஆகின்றன. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, தைரியம், பொறுமை, திட சங்கல்பம், தூய்மை, வஞ்சகமின்மை, கர்வமின்மை ஆகியவையும் தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரியவை ஆகின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.